வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்னம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாமல் ராஜபக்ஷவினால் நாட்டு மக்களுக்கு வழங்கப்படவுள்ள விழிப்புணர்வு. வரலாற்றில் முதல் தடவையாக டிரில்லியன் ரூபாவில் கிடைத்த சுங்க வருமானம், சரத் நோனிஸ் தெரிவிப்பு. இந்தியாவிலிருந்து மூன்று மில்லியன் முட்டைகள் இறக்குமதி. தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான மனு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கொழும்பில் திடீரென காணாமல் போன நிர்மாணிகள் கண்டுபிடிக்கும் நடவடிக்கையில் போலீசார். வீதியில் கிடந்த ஏ டி எம் அட்டையினால் மாணவிற்கு ஏற்பட்ட பரிதாப நிலை. இயற்கை எரிவாயுவின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். மதுபோதையில் வாகனம் செலுத்திய இருவர் கைது.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட Sun Travels and Tours.
Sri Lanka Podujana பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் நாமலின் தொலைநோக்கு திட்டம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் தேசிய வேலை திட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த தேசிய வேலைத்திட்டம் இன்று காலை ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அக்கட்சி தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களில் நூற்றி அறுபது ஆசனங்களையும் பதிமூவாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி எட்டு வாக்களிப்பு நிலையங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் இந்த ஏற்பாடு ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் வேட்பாளராக களமிறங்கியுள்ள நாமல் ராஜபக்ஷவின் தேர்தல் பிரச்சார வேலைகளின் ஒரு பகுதியாகவே இந்த தேசிய வேலைத்திட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளார். மேலும் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியினால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு முன்வைக்கப்பட்ட ஐந்து அம்ச கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அவற்றை செயல்படுத்தி தருவதாக வழங்கிய வாக்குறுதி அடிப்படையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதற்கான தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாக புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் இன்பராசா தெரிவித்துள்ளார்.
புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியின் மன்னார் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தை நேற்றைய தினம் ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யுத்தத்திற்கு பின்னர் சுமார் பன்னிரண்டாயிரம் முன்னாள் போராளிகள் வடகிழக்கில் வாழ்வதாகவும் தமிழ் அரசியல் தலைவர்களோ புலம்பெயர் அமைப்புகளோ இதுவரை இவர்களுக்கு முழுமையான வாழ்வாதார உதவிகளை வழங்கவில்லை எனவும், அதன் அடிப்படையில் முன்னாள் போராளிகளுக்கு வேலை வாய்ப்பை வழங்குதல், அதே நேரம் புனர்வாழ்வளிக்கப்பட்டு போராளிகள் கைது செய்யப்படக்கூடாது, அவர்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும், இந்த நாட்டில் தமிழ் மக்கள் கௌரவமாக வாழ்வதற்கான சுதந்திரத்தை உறுதிப்படுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளின் அடிப்படையில் அவற்றை நிறைவேற்றி தருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்ததைத் தொடர்ந்து புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு விடுதலை புலிகள் கட்சி இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு அளிப்பதாக தெரிவித்தார்.
வணக்கம். புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் தலைவர் கந்தசாமி இன்பராசா ஆகிய நாம் இன்று மன்னார் மாவட்டத்திலே புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் காரியாலயம் எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எமது மேதகு என அதி மேதகு ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக காரியாலயம் மன்னார் மாவட்டத்திலே துறக்க திறந்து வைக்கப்படுகின்றது இன்றைய தினம். எனவே விடுதலை புலிகள் கட்சியாகிய நாங்கள் இன்றைய தினம் அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்குரிய காரணம் என்னவென்றால், நிச்சயமாக நாங்கள் நீண்ட காலமாக முப்பது வருஷ காலமாக ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள், நாங்கள் விடுதலை புலிகள். அந்த அடிப்படையிலே ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆயுதம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு, ஆயுதம் மௌனிக்கப்பட்டதுக்கு ஒரு பதினஞ்சு வருஷங்கள் கடக்கிற நிலையிலே எங்களுடைய போராளிகள் பன்னிராயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகளும் இன்றைக்கு வரைக்கும் எந்த ஒரு அரசியல்வாதியினரும் எந்த ஒரு அரசியல்வாதியினரும் சரி, புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற அமைப்புகளும் சரி, ஆறாவது முன்னெடுத்து எங்களோட போராளிகளுக்கான வடகிழக்கில் அவங்களுக்கான தொழில் வாய்ப்பு தொழிற்பேட்டையில் ஆரம்பித்து இதுவரைக்கும் வடகிழக்கில் அட்லீஸ்ட் ஒரு நூறு பேருக்கு தனி பார்த்தாலும் எட்டு மாவட்டத்தில் எண்ணூறு பேருக்கு கூட ஒரு தொழில் வாய்ப்பு ஆரம்பித்து வைக்கல. அப்போ அது வந்து எங்களுக்கு பெரிய ஒரு தாக்கத்தை கொடுத்திருந்தது. என்னென்னு சொன்னால், நிச்சயமாக எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிமார் அனைவரையும் யுத்த காலத்தில், விடுதலை புலிகள் இருந்த காலத்தில், எமது தேசிய தலைவர் இருந்த காலத்தில் நாங்கள் உருவாக்கப்பட்டது தமிழ் தேசிய கூட்டமைப்பை நாங்கள் உருவாக்கணும். நாங்கள் இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற எம்பிக்கள் தேசிய பட்டியல், இருபத்தொரு எம்பி தேசிய பட்டியல் பட்டியலோட இருபத்தி ரெண்டு பேர். அப்போ அவர்கள் வந்து இன்றைக்கு வரைக்கும் பதினஞ்சு வருஷத்துக்கும் அவங்க செய்த இதை சொல்ல சொன்னால் மக்களுக்காயோ எங்களுடைய போராளிகள் புனர்வாழ்வளிக்கப்பட்ட போராளிகளுக்காயோ ஏதாவது ஒரு முன்னேற்றகரமான வேலை திட்டத்தை செய்திருக்குன்னு சொல்லி கேட்டால் எதுவுமே இல்லை.
இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் ஒரு டிரில்லியன் ரூபாய் சுங்க வருமானம் கிடைத்துள்ளதாக சுங்க பணிப்பாளர் நாயகம் சரத் நோனிஸ் தெரிவித்துள்ளார்.
எட்டு மாதத்திற்குள் ஒரு டிரில்லியன் ரூபாய் சுங்க வருமானம் கிடைக்கப்பெற்றது இலங்கை சுங்க திணைக்கள வரலாற்றில் முதல் தடவை என்று அவர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சர்வதேச நாணய நிதியத்தினால் நிர்ணயிக்கப்பட்டு ஒன்று தசம் ஐந்து டிரில்லியன் ரூபாய் வருவாய் இலக்கை அடைந்து கொள்ள முடியும் என்றும் சுங்க பணிப்பாளர் நாயகம் சரத் நோனிஸ் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளருக்கான பரப்புரை நடவடிக்கைகள் வடமராட்சி கிழக்கிலும் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது.
சங்கு சின்னத்தில் போட்டியிடும் ப அரியநேந்திரன் அவர்களை ஆதரித்து வடமராட்சி கிழக்கு தாளையடி பகுதியில் நேற்றைய தினம் பிரச்சார நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. தமிழ் பொது வேட்பாளருக்கான ஆதரவு மக்களிடையே பெருகி வருவதாக தெரிவித்து முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரும் ஜனநாயக போராளிகள் கட்சியை சேர்ந்தவருமாகிய ஆனந்தராசா சுரேஷ்குமார் தமிழ் மக்கள் ஓரணியில் திரண்டு பொது வேட்பாளருக்கு அமோக ஆதரவை வழங்க வேண்டும் எனவும் தமிழ் மக்களை கேட்டுக்கொண்டார். இதில் ஜனநாயக போராளிகள் கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள், முன்னாள் பருத்தித்துறை பிரதேச சபை உறுப்பினர்கள், மணல்காடு கிராம அபிவிருத்தி சங்க தலைவர், தாளையடி கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க செயலாளர் என பலரும் கலந்து கொண்டனர்.
காடுகளுக்குள் நுழைய பழங்குடியின மக்களுக்கு அடையாள அட்டை வழங்க வனஜீவராசிகள் மற்றும் வன பாதுகாப்பு திணைக்களம் முடிவு செய்துள்ளது.
பாதுகாக்கப்பட்டு காடுகளுக்குள் நுழையும் போது வன பாதுகாப்பு மற்றும் வனவிலங்கு அதிகாரிகளால் துன்புறுத்தப்படுவதாக ரதுகல பழங்குடியின தலைவர் டானிகல மகா பந்தலகே சுடவெண்ணில தெரிவித்துள்ளார். மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் செய்த முறைப்பாடு காரணமாக பழங்குடியின மக்கள் வனப்பகுதிக்குள் நுழைவதற்கு சட்டபூர்வ அடையாள அட்டை வழங்க ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த வேலை திட்டத்தின் முதற்கட்டமாக ரதுகல மற்றும் தம்பன பழங்குடியினருக்கான அடையாள அட்டைகள் வழங்கப்படும் எனவும் பழங்குடியின தலைவர்கள் வழங்கும் பட்டியலின் பிரகாரம் அடையாள அட்டைகள் வழங்கப்படும் எனவும் வனஜீவராசிகள் மற்றும் வன பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மூன்று மில்லியன் முட்டைகள் இந்த வார இறுதியில் நாட்டை வந்தடைய உள்ளன.
இதுகுறித்து இலங்கை அரசு வர்த்தக பல்நோக்கு கூட்டுத்தாபனத்தின் தலைவர் கூறியதாவது: கொள்முதல் பணிகள் நிறைவடைந்து முட்டை இறக்குமதிக்கான விண்ணப்பங்கள் கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதாரத்துறையின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இவ்வாறு இறக்குமதி செய்யப்படும் முட்டையை நாற்பது ரூபாவிற்கு வழங்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபையினால் நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டம் ஒன்றில் ஆறாயிரத்தி எண்ணூறு நீர்மானிகள் காணாமல் போன நிலையில் தொள்ளாயிரத்தி பதினைந்து நீர்மானிகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் வர்த்தக பணிப்பாளர் டபிள்யூ எஸ் குமார் கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் இது தொடர்பில் முறைப்பாடு செய்துள்ளார். அவர் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போதே இந்த நீர் மீட்டர்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு காணாமல் போன நீர்மானிகளின் பெறுமதி சுமார் ஐம்பத்தி ஒரு கோடி முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நீர்மானிகள் கொழும்பில் உள்ள ஒரு திட்டத்திற்காக ரத்மலானை தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையில் சேமித்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த மாதம் இருபதாம் தேதி காணாமல் போயுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணை கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தினால் மேற்கொள்ளப்பட உள்ளதுடன் அடுத்த விசாரணை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெறவுள்ளது. அத்துடன் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணையின் முன்னேற்றத்தை தெரிவிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது.
தேசபந்து தென்னக்கோன் தாக்கல் செய்த இடைக்கால மனுவின் உண்மை நிலையை உறுதிப்படுத்த எதிர்வரும் பதிமூன்றாம் திகதி அழைக்குமாறு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
போலீஸ் மா அதிபர் என்ற ரீதியில் தாம் கடமையாற்றுவதை தடுக்கும் வகையில் விதிக்கப்பட்டுள்ள இடைக்கால தடை உத்தரவை நீக்குமாறு கோரி அவர் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். கலாநிதி பெல்லன்வில தம்மரத்ன தேரர் மற்றும் மூன்று தேரர்கள் இந்த இடைக்கால மனுவை சமர்ப்பித்திருந்தனர். இந்த இடைக்கால மனு நேற்று யசந்த கோதாகுட, ஜனக் டி சில்வா மற்றும் அர்ஜுன ஒபேசேகர ஆகிய மூவரடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வு முன்னிலையில் அழைக்கப்பட்டது. இது தொடர்பான மனுவை எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி விசாரணைக்கு அழைத்து உண்மை நிலையை சரிபார்க்கும்படி மூவரடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டுள்ளது.
நாளைய தினத்தை விசேட தினமாக அறிவித்து ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்காளர்கள் அட்டைகள் விநியோகிக்கும் பணிகள் தொடரும் என பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் பதினோராம், பன்னிரண்டாம், பதிமூன்றாம் மற்றும் பதினான்காம் திகதிகளிலும் வாக்காளர் அட்டை விநியோகிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையை விநியோகிப்பதற்கான விசேட தினமாக நாளைய தினத்தை அறிவித்து அந்த பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதன்படி நாளை காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரையில் இந்த பணிகளை முன்னெடுக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பதினான்காம் தேதிக்கு பின்னர் வீடுகளுக்கு சென்று வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் நிறுத்தப்படும். குறித்த தினங்களில் வாக்காளர் அட்டைகளை பெற்றுக் கொள்ளாதவர்கள் எதிர்வரும் பதினெட்டு, பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் தங்களது பகுதிகளுக்கு பொறுப்பான அஞ்சல் அலுவலகத்துக்கு சென்று தங்களது அடையாள அட்டையை காண்பித்து வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
ஹட்டனில் வீதியில் கிடந்த ஏடிஎம் அட்டையை எடுத்து அதன் மூலம் சுமார் நான்கு லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை கொள்வனவு செய்த பாடசாலை மாணவர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
குறித்த மாணவன் கண்டியில் உள்ள கடைகளில் தொலைபேசி பாகங்கள், உடற்கட்டு ஊட்டச்சத்து பொருட்கள் மற்றும் சில ஜோடி காலணிகளை வாங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. காணாமல் போன ஏடிஎம் அட்டையின் உரிமையாளரான பொகவந்தலாவை பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் ஹட்டன் போலீசில் செய்த முறைப்பாட்டிற்கமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. சந்தேக நபரான மாணவர் பொருட்களை கொள்வனவு செய்த நிறுவனம் ஒன்றில் வழங்கப்பட்ட அவரது உண்மையான பெயர், முகவரி மற்றும் தொலைபேசி இலக்கத்தின் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் நேற்று மாணவனை கைது செய்துள்ளனர். இதன்போது கைதான மாணவன் கொள்வனவு செய்த பொருட்களை பேஸ்புக்கிலும் பதிவிட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். ஹட்டன் பிரதேசத்தில் உள்ள பிரதான பாடசாலை ஒன்றில் பதிமூன்றாம் ஆண்டில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேகத்திற்குரிய பாடசாலை மாணவன் நேற்று ஹட்டன் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் ஐந்து லட்சம் ரூபாய் சரீர பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் வழக்கை எதிர்வரும் பதினெட்டாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது.
சர்வதேச சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி ஏழு தசம் ஆறு ஏழு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி ஒரு தசம் பூஜ்ஜியம் ஆறு அமெரிக்க டாலராக நிலவுகிறது. இதேவேளை சர்வதேச சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் இரண்டு தசம் இரண்டு ஏழு அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
மன்னார் முருங்கன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நானாட்டான் பிரதேசத்தில் மதுபானம் அருந்தி உந்துருளி செலுத்திய இரண்டு பேர் முருங்கன் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த சம்பவமானது நேற்றிரவு எட்டு முப்பது மணியளவில் நானாட்டான சுற்றுவட்ட சந்தையில் இடம்பெற்றது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் அரிப்புத்துறையைச் சேர்ந்த ஒருவரும் நானாட்டான பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் என இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. கைது செய்யப்பட்ட இருவரையும் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த முருங்கன் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. அடுத்த பிரதான செய்திகளை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.